அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், கணவனே கண்கண்ட தெய்வம்னு சொல்லுவாங்கங்க. வாழ்க்கையில பணம், பொருள், சொத்து, சுகம் என என்ன இருந்தாலும் வாழ்க்கை துணை என்ற ஒன்று சரியாக அமைந்து விட்டால்தான் நம்முடைய சொந்த உழைப்புக்கும் சொத்துக்கும் ஒரு அர்த்தம் கிடைக்கும், வாழ்க்கை முழுமையடையும். அதே போல துணையில்லாத ஆணோ பெண்ணோ மனரீதியாக கூட நிம்மதியாக வாழ முடியாதுங்க. அப்படிப்பட்ட துணை குறிப்பிட்ட ராசியாக அமைந்து விட்டால் யோகம். அதிலும் என்ன யோகம் கிடைக்கும் அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு பார்க்க போறோம். உங்களுடைய பொண்டாட்டியோ உங்க புருஷனோ இந்த ராசியில அமைந்து விட்டா மகா ராசி யோகம் கிடைக்குங்க. பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். எடுத்த காரியத்துல முயற்சியில வெற்றி பெறும் வரை பின்வாங்காதவங்க நீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு கன்னி ராசியில பிறந்தவங்க கணவனாகவோ மனைவியாகவோ வாழ்க்கை துணையாக அமைந்து விட்டா ரொம்பவே யோகம்ங்க. படிப்பு, அதாவது கல்வி விஷயத்துல மட்டுமல்ல, சொத்துக்கள் விஷயத்திலும் வண்டி வாகன விஷயத்திலும் எல்லா இதுலையுமே யோகமாக அமையுங்க. கன்னி ராசியில பிறந்தவங்க வாழ்க்கை துணையாக அமைந்தா மேற்படிப்பு படிக்கக்கூடிய யோகம், சொத்துக்கள் யோகம், வண்டி வாகனம் இவற்றையெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா தனுசு ராசியில பிறந்தவங்க உங்க கணவனாகவோ மனைவியாகவோ அமையும் போது நட்பு, அதாவது கணவன் மனைவி என்ற உறவையும் தாண்டி நல்ல நண்பர்களாக இருப்பீங்க. மற்றும் ஆன்மீகம், கல்வித்துறை, தங்க யோகம், வண்டி வாகனம், கார் போன்ற யோகமும் உண்டுங்க. தங்க நகை யோகம் நிச்சயமா உண்டு. நல்ல ஒரு business பார்ட்னராகவும் அவங்க அமைவாங்க. அடுத்ததாக கும்ப ராசியில பிறந்தவங்க கணவனாகவோ மனைவியாகவோ அமைந்து விட்டா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தாய் தந்தை போல இருந்து உங்க வாழ்க்கையை வழி நடத்துவாங்க. துன்ப துயரங்கள்ல தடுத்து உங்களை காப்பாத்துவாங்க. நீங்க எந்த விஷயத்த செய்ய நினைச்சாலும் அதை முன்னெடுக்கும் முன் அந்த விஷயத்தை செய்து முடித்து உங்களுடைய வேலையை, பணிச்சுமையை குறைத்து விடுவாங்க. அப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கங்க. அப்ப இந்த மூன்று ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, கும்ப ராசியில பிறந்தவங்க உங்க கணவனாகவோ அல்லது மனைவியாகவோ அமைந்தால் நிச்சயமாக உங்களுக்கு யோகம், மகா ராசி யோகம் அமையுங்க. சப்போஸ் மீன ராசியில பிறந்தவங்க வாழ்க்கை துணையாக, அதாவது கணவனாகவோ மனைவியாகவோ அமைந்து விட்டா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டுமல்ல, விருச்சிகம், மீனம் மற்றும் மகரம் இந்த ராசியில பிறந்தவங்க வாழ்க்கை துணையாக அமைந்தா அவங்க கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போக சூழ்நிலை ஏற்படுங்க.
சரி, இப்ப வாழ்க்கை துணை வழியில பிரச்சனை இருக்கு, கருத்து வேறுபாடு இருக்குது, பிரிவு அடிக்கடி வருது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை எப்படி மாத்திக்கிடணும், மன நிம்மதி மகிழ்வோட வாழ்க்கையை எப்படி நடத்துவது அப்படின்னு நினைச்சிங்கன்னா ஆலங்குடி சென்று குரு பகவானுடைய ஆலயத்துல வழிபாடு செய்யுங்க. திருச்செந்தூர் சென்றும் குரு வழிபாடு செய்யலாம்ங்க. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி குரு பகவான் இவங்களுக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்து சந்தன காப்பு அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இதன் மூலமாக திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், நிம்மதி சந்தோஷம் வீட்டுல நிலவும். வீட்டுல அதாவது படுக்கை அறையில மஞ்சள் நிறத்துல ஸ்கிரீன், பெட் கவரு, பெட்ஷீட்டு இதை பயன்படுத்தினா நிச்சயமா தாம்பத்திய வாழ்வுல பிரச்சனைகள் ஏற்படாது. அதிக அன்பு அந்யோன்யம் அதிகரிக்குங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.